வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே போகி பண்டிகை பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். முதலாவதாக அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு போகி பண்டிகைனா என்ன, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பழையதை எரித்தலும் புதியதை உடுத்தலும், இதுதான் சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்கு, எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கு. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒன்று பழையசு வந்து வஸ்திரம்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம படுத்துட்டு இருக்கிற பாயி, தலகாணி இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் எரிக்கணும், எரிச்சிட்டு புதுசாக போட்டுக்கணும். ஆனால் உண்மையாகவே இது வந்து தவறான ஒரு கருத்து. பழையதை எரிக்கணும்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், இந்த வருஷத்துல நான் வந்து என்னென்னலாம் தீய எண்ணங்கள்லாம் பண்ணணும் போன வருஷத்துல, இந்த வருஷத்துல இந்த போகி பண்டிகை வரைக்கும் அந்த தீய எண்ணங்கள் எல்லாம் இன்னையோட நான் வந்து எரிச்சுடுறேன். தீய எண்ணங்கள்னா என்ன? அவ இப்படி இருக்காளே, இவ இப்படி இருக்காளே, இவ எப்படி இந்த மாதிரி நல்லா இருக்கலாம், நாம நல்லா இல்லையே அப்படிங்கிற ஒரு பொறாமையானது தீய எண்ணம்.
நமது உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டி போடுறது அது தீய எண்ணம். புகுந்த வீட்டில், அதாவது திருமணமாகி போன அந்த வீட்டில் இருக்கிற ஆளுக்குள்ள சண்டையை மூட்டி போட்டு தன்னுடைய கணவரை தனியாக கூப்பிட்டு வருதுன்றது தீய எண்ணம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தீய எண்ணங்களைத்தான் எரிக்க வேண்டும். எரிச்சுட்டு புதிய எண்ணங்களாக இந்த வருஷத்துலேருந்தாவது நான் யாருக்கும் எந்த கெடுதலும் மனசார கூட நினைக்காம எல்லாரும் சௌக்கியமாக இருந்துட்டு க்ஷேமமாக இருந்துட்டு அவளும் நன்னா இருக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறந்தவாளும் நன்னா இருக்கணும், நம்மளுடைய கணவரோட குடும்பத்தில் உடன் பிறந்தவாளும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தை எனக்கு கொடு. இதுதான் சாஸ்திரமே சொல்றது. பழையதை எரித்தலும் புதியதை உடுத்தலும். சரி, நம்ம எல்லாத்தையும் எரிக்கிறோமே, இது ஆண்டாண்டு காலமாக அப்படி தானே வந்துட்டு இருக்கு. ஆண்டாண்டு காலமாக தவறு தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்றது தப்பு தான், தவறு தான். அப்படி அந்த மாதிரி அந்த துணியை அடிக்கிறோம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எதையும் சாஸ்திரம் சொல்றது. ஒருவர் கிரகத்தில் இல்லத்தில் வீட்டில் அவர் தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இறந்து விட்டால் அவர்கள் இறந்த அந்த படுக்கையில இறந்து போயிடுறா. அப்ப அந்த பிரேசமானது இருக்கும். அதாவது உயிர் போன உடனே அடுத்த கூட்டுக்கு எதுக்காவது போயிடுறது ஆத்மாவானது. அப்ப அதுல என்ன ஆகுது அப்படின்னா, அதுல கிருமிகள் இருக்கும், கெட்ட கிருமிகள் இருக்கும். அந்த கெட்ட கிருமிகள் இருக்கிறதுனால தான் இறந்தவர்கள் வீட்டில் இறந்து போனவங்களோட அந்த தலைகாணி, அந்த பெட்டு, அந்த பாயி, அவ கட்டிட்டு இருக்கிற துணி எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுறோம். எல்லாம் எரிச்சு விட்றா சில பேர். எரிக்கவே கூடாது, வஸ்திரத்தை எரினே சொல்லலை சாஸ்திரத்தில், தூக்கி தான் போடுன்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம துணிமணி, பாயி, இந்த தலைகாணி இதெல்லாம் நம்ம எரிக்கிறோம்னா நாம் இறந்து விட்டதற்கு அர்த்தம் நாம் செத்து போயிட்டோம்.
செய்யலாமா? உயிரோடு இருக்கிற நாம் படுத்திருந்த படுக்கையோ பழைய படுக்கையோ எதையாவது நம்ம எரிச்சோம்னா, உயிரோட இருக்கும் போதே நம்ம எரிச்சோம்னா அது எவ்வளோ மகா பாவம். பஞ்சமகா பாதத்தை போய் சேர்றதாம் அந்த பாவமானது. சாஸ்திரமானது சொல்றது 5 விதமான பாப்பங்கள் செஞ்ச பாவம் வருதான். அதனால எல்லாரும் இந்த போகி பண்டிகையிலேருந்து ஒரு உறுதி எடுத்துக்கோ, எதையுமே எரிக்கிறது இல்லை அப்படின்னு. இவன் வந்து என்னன்னாக்கா எரிச்சாக்கா மாசு கட்டுப்பாடு வருது, அதாவது ஏதாவது ஒன்றத்தை சொன்னாதான் இவன் செய்யாம இருப்பா அப்படிங்கிறதுக்காக அந்த மாசு கட்டுப்பாடுன்னு சொன்னது. ஆனால் உண்மையான விவரம் என்னன்னா இப்போ சொன்ன விவரம் தான். அதே மாதிரி இந்த போகி பண்டிகை அன்னைக்கு உங்க குடும்பத்தில் திருமணம் ஆகாத புருஷர்கள், அதாவது ஆண்கள், உங்க பையன் இருந்தாருன்னா அந்த பையனுக்கு நல்ல பிரமாதமாக எண்ணெயை தேய்ச்சி குழப்பாட்டி அவனுக்கு அன்றைக்கி புது ட்ரெஸ் கொடுத்து புதுசாக வஸ்திரம் வாங்கி கொடுத்து அவனை அதை வந்து கட்டிக்க சொல்லிட்டு பிரமாதமாக அவ கிரகத்தில் இல்லத்தில் வீட்டில் வந்து என்ன பண்ணுறேன்னா சுவாமிக்கு அன்னைக்கு கார்த்தாலேயே சுவாமிக்கு வடா பாயசத்தோட வெள்ளை சக்கரை பொங்கல் கூட செய்யலாம், சொய்யம் செய்யலாம். இதெல்லாம் வச்சு சுத்தாண்ணை வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காயை வச்சு உடச்சி நைவேத்தியம் பண்ணுங்கோ. நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்கோ. இதை கண்டிப்பாக செய்யணும். ஆனால் போகி எண்ணிக்கோ பொங்கல் எண்ணிக்கோ மறுநாள் இருக்கக்கூடிய மாட்டு பொங்கல் எண்ணிக்கோ அதாவது கடுப்பொங்கல் எண்ணிக்கோ எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, நம்ம விரதம் இருக்கிற நாளில் கூட சரி, தயவு செஞ்சு எல்லாரும் அவாவா வீட்டில் என்ன பண்ணுறேன்னா வெங்காயம் பூண்டு மசாலா திரவியங்கள் மசாலா பொடிகள்லாம் போட்டு எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா சுவாமிக்கு நாம் நைவேத்தியம் பண்ணுறதுல வந்து இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது மானிட பிறவிகள் லௌகீகாளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. லௌகீகால் மட்டும்தான் வெங்காயம் பூண்டு மசாலா சாமான் இதெல்லாம் சாப்பிடுவா.
இந்த மாதிரி எல்லாரும் செய்யுங்க. சரி, எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? பிரம்மச்சாரியாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அவர்களுக்கு எந்த தீட்டுமே கிடையாது, சாஸ்திரமே சொல்லிருக்கு. அதனால அந்த குழந்தை வந்து அவன் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிக்கலாம், தாராளமாக புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம். போகி பண்டிகை அன்னைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தாராளமாக செஞ்சாகணும். சரி, எங்கள் அப்பா வந்து போயிட்டார், எங்கள் அம்மா அப்பா தவறிட்டார், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு இருக்கிறவாளும் செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு கர்மா. அந்த ஆண் பிள்ளையானவன் குளித்தானால் மறு வருஷம் வரக்கூடிய போகி வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் எந்த விதத்துலையும் நோய் நொடி அவ்வளவு தூரம் இருக்காது. நோய் வரும், வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, கஷ்டங்கள் வந்து வராது. பண கஷ்டமோ மன கஷ்டமோ எந்த கஷ்டமும் இருக்காது. நமக்கு தேவையான அளவு கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும். நம்ம நிறைய ஆசைப்பட்டோம்னா அது கிடைக்காது. அதனால் எல்லாரும் இந்த போகி பண்டிகை அன்றைய தினம் கண்டிப்பாக அனைவரும் இந்த வீடியோ பதிவிலே சொன்ன பிரகாரம் அன்றைய தினம் அனைவரும் கடைபிடித்து அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாயும் சௌக்கியமாக இருக்க வேண்டுமாயும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.